வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பகல்காமில் நடந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு நம்மளுடைய செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் எல்லாமே களமிறங்கி தீவிர விசாரணை வந்து நடத்திக்கிருக்காங்க. பதினைந்து பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த தீவிரவாதிகளுக்கு, பகல்காம் கொடூர தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகளுக்கு உதவியதாக பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவர்கள். அந்த பதினஞ்சு பேர்கிட்ட நடத்தின விசாரணையில ஒரு திடுக்கிடும் தகவல் வெளிவந்திருக்கு. இந்த கொடூர தாக்குதலை நடத்தின தீவிரவாதிகள்ல ஒருத்தன் யாரு தெரியுமா? ஹாசிம் மூசா அப்படிங்கிறது அவனுடைய பேரு. இவன் பாகிஸ்தான் ராணுவத்தின் முன்னாள் பேரா கமாண்டோ அப்படின்னு விசாரணையில தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் அந்த பாகிஸ்தான் நாட்டு ராணுவத்தின் சிறப்பு பிரிவான எஸ்எஸ்ஜியை சேர்ந்தவன் அப்படின்னும் இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க நம்மளுடைய செக்யூரிட்டி ஏஜென்சிஸ். மேலும் இந்த மூசாவை, இந்த ஹாசிம் மூசாவை லஷ்கர் இ தொய்பா அந்த தீவிரவாத அமைப்புல சேர பாகிஸ்தான் ராணுவம் அனுப்பி இருக்கலாம் அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. இப்படி பதினஞ்சு பேரை ஃபர்ஸ்ட் கைது பண்றாங்க செக்யூரிட்டி ஏஜென்சிஸ். அவங்கள்ட்ட நடத்தின விசாரணையில அந்த தீவிரவாதிகள்ல ஒருத்தன் பேரு ஹாசிம் மூசா, இவன் பாகிஸ்தான் ராணுவத்துல இருந்தவன், அந்த பாகிஸ்தான் ராணுவத்துடைய சிறப்பு பிரிவான எஸ்எஸ்ஜியில் சேர்ந்தவன். பாகிஸ்தான் ராணுவமே இந்த மூசாவை லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்புக்கு அனுப்பியிருக்கலாம், இந்தியாவுக்கு எதிராக சதி செயல் செய்யறதுக்கு பாகிஸ்தான் ராணுவமே அனுப்பியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையில தகவல் கிடைச்சிருக்கான். இது முதல் டாபிக். இதுல இருந்தே தெரியுதா, இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு தீவிரவாத தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுடைய நேரடி இல்லை மறைமுக தொடர்பு டெஃபினட்டா இருக்கும். பாகிஸ்தான் தீவிரவாதிகளை இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து ஏவி விட்டுக்கு இருக்காங்க. சும்மா இந்தியா பதிலடி கொடுக்க தயாராகல, தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க பாகிஸ்தான். அதனால தான் சிந்து நதியை நிப்பாட்டியிருக்காங்க. எவ்வளவு நாள் பொறுத்து போறது? அதனால தான் சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தெல்லாம் நிறுத்தினதுக்கு காரணம் அதுதான். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், அசாதுதீன் ஒவைசி இருக்கார்ல, அவரு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. பாஜகவினர் சொல்றாங்க, இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் இந்தி கூட்டணியை விட ஓவைசி எவ்வளவோ மேலு, ஓவைசி மேல ஆயிரம் விமர்சனம் நாங்க வைக்கலாம், ஆயிரம் முரண்பாடு இருக்கலாம் எங்களுக்கும் ஓவைசிக்கும், ஆனா இந்த நேரத்தில் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாத்தையும் நாங்க பாராட்டுறோம். ஏன்னா அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு என்னன்னா, இந்த பகல்காம்ல நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதல் ரிலீஜியன் அடிப்படையில் நடத்தப்பட்ட தாக்குதல், தீவிரவாதிகள் என்ன மதம் அப்படின்னு கேட்டு ஹிந்து அப்படின்னு சொன்ன உடனே தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு ஓவைசி சொன்னாரு. அதனைத் தொடர்ந்து இப்ப என்ன பேசியிருக்காருன்னா, இந்தியாவை விட அரை மணி நேரம் மட்டும் கிடையாது, அரை நூற்றாண்டு வரை பாகிஸ்தான் பின்தங்கி உள்ளது. இந்தியாவின் இராணுவ பட்ஜெட்டுக்கு கூட பாகிஸ்தானின் ஒட்டுமொத்த பட்ஜெட் ஈடாகாது அப்படின்னு ஓவைசி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அதிரடியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ராகுல் காந்தி அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்பெஷல் பார்லிமெண்ட் செஷனை வந்து கூட்டணும், நம்ம நாட்டுடைய ஒற்றுமையை காட்டணும். அதன் காரணமாக ஒரு ஸ்பெஷல் பார்லிமெண்ட் செஷனை வந்து கூட்டுங்க. பகல்காமில் நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதல் எதிரொலியாக ஒரு சிறப்பு பாராளுமன்ற கூட்டத்தை கூட்டி ஒவ்வொரு எம்பிக்களும் இந்த டெரர் அட்டாக்கை வந்து கண்டித்து பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காரு. பாஜகவினர் சொல்றாங்க, அது சரி, முதல்ல உங்க கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் ஒரு எம்எல்சி எல்லாம் கர்நாடகாவில் பேசியிருக்காரு. என்னன்னா, பாகிஸ்தான் அப்படிங்கிறவங்க bjp க்கு தான் எதிரி, எங்களுக்கு கிடையாது, நாங்கள் பாகிஸ்தானை நெய்பர் கண்ட்ரியாக தான் பார்க்குறோம் அப்படின்னு நேற்று கர்நாடகாவை சேர்ந்த ஒரு காங்கிரஸ் எம்எல்சி பேசியிருக்காரு. முதல்ல அவங்களெல்லாம் வந்து வாயை மூட சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஸ்பெஷல் பார்லிமெண்ட் செஷனை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இது மூணாவது டாபிக். பகல்காம் கொடூர தீவிரவாத தாக்குதல் எதிரொலியாக ஜம்மு காஷ்மீர் கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. டெம்பரரியா ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய எண்பத்தி ஏழு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன்ஸில் நாற்பத்தி எட்டை தற்காலிகமாக மூட முடிவெடுத்திருக்காங்க. டோட்டலாக எண்பத்தி எட்டு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன்ஸ் இருக்கு, அதில் நாற்பத்தி எட்டை தற்காலிகமாக மூட போறாங்களாம். ஏன்னா செக்யூரிட்டி ரீசன்ஸுக்காக. தீவிரவாதிகள் பிளான் பண்ணது இதுக்காக தான். ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் ஜம்மு காஷ்மீருக்கு வராங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நீக்கினதுக்கு அப்புறம் ஜம்மு காஷ்மீர் ஒரு பெரிய வளர்ச்சியை வந்து சந்திச்சிருக்கு. ஜம்மு காஷ்மீரில் இருந்த இளைஞர்கள் எல்லாமே பிரிவினைவாதத்தை விட்டுட்டு தேசியவாதம் பக்கம் வந்து நகர்ந்துட்டாங்க. அதனால அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை மூளை செலவை செய்ய முடியலை. அப்போ என்ன பண்ணணும்? சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கையை வந்து குறைக்கணும். யாருமே சுற்றுலா போகக்கூடாது ஜம்மு காஷ்மீருக்கு. சுற்றுலா போகல அப்படின்னா ஜம்மு காஷ்மீருடைய வளர்ச்சி அப்படியே குறைஞ்சிரும். குறைஞ்சிச்சு அப்படின்னா வேலை இருக்காது. வேலை இல்லை அப்படின்னா சாப்பிட எதுவும் இருக்காது. அப்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களை பிரிவினை வாதம் நோக்கி ஈஸியாக மாற்றிடலாம் அப்படிங்கிற இந்த பிளானோடு நடத்தப்பட்ட தாக்குதல் தான் இந்த பகல்காம் கொடூர தீவிரவாத தாக்குதல். டெஃபினட்டாக இதிலிருந்து மீண்டு வரும் ஜம்மு காஷ்மீர் இந்தியா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒவ்வொரு இந்தியர்களுடைய மனதிலும் இருக்கு. இது நாலாவது டாபிக். அஞ்சாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? அரிசோனா மாநிலத்தில் அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது அடுத்த டாபிக். அண்ணாமலை அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருந்தாரா? அமெரிக்கால ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில ஒரு பிரில்லியண்டான ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்தாரு. அதன் பிறகு டெஸ்லாவுடைய தலைமை ஏகம் இருக்குல்ல, அங்கே போய் விசிட் அடிச்சாரு. இப்போ அரிசோனா மாகாணம் இருக்குல்ல அமெரிக்கால, அங்கே இருக்கக்கூடிய அரிசோனா யூனிவர்சிட்டிலையும் ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. என்ன தலைப்புல? இந்தியாவுடைய பாலிசி அண்டு எக்கானமி ரிசர்ச் அப்படிங்கிற தலைப்புல ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இந்தியாவுடைய பாலிசிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு எப்படி மாறுனுச்சு, எதன் காரணமாக இன்னைக்கு உலக அளவில் இந்தியா வேகமாக வளரக்கூடிய நாடாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாபிக்ல அண்ணாமலை ஒரு பிரில்லியண்டான ஸ்பீச் கொடுத்திருக்காரு அரிசோனா மாகாணத்தில். உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் யார் என்ன கேள்வி கேட்டாலும் மனுஷன் சூப்பராக பதில் சொல்றாரு. ஸோ அதன் காரணமாக தான் அண்ணாமலைக்கு ஹியூஜ் ஃபேன் ஃபாலோவிங்ஸ் இருக்கு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் அரிசோனா மாநிலத்தில் ஒரு கோவில், வெங்கடாஜலபதி கோவிலுக்கு போய் பிரைம் மினிஸ்டர் மோடியுடைய பேருக்கு அர்ச்சனை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.